அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வள்ளலார் கூறிய தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நான்கு. அதில் பூதங்கள் ஐந்து: நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. ஞானேந்திரியங்கள் ஐந்து: மெய், நாக்கு, கண், மூக்கு, செவி. கர்மேந்திரியங்கள் ஐந்து: வாய், கை, கால், மலவாய், கருவாய். தன் மாத்திரைகள் ஐந்து: சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். அந்த கரணங்கள் நான்கு: மனம், அறிவு, நினைவு, முனைப்பு. வித்யா தத்துவம் ஏழு: புருடன், அராகம், வித்தை, கலை, நியதி, காலம், மாயை. சிவ தத்துவம் ஐந்து: சுத்த வித்தை, ஈச்சுரம், சாதாக்கியம், விந்து, நாதம். புறக்கருவிகள் அறுபது. அதில் பிருத்திவியின் காரியம், அதாவது நில காரியம் ஐந்து: மயிர், தோல், எலும்பு, நரம்பு, தசை. அப்புவின் காரியம், அதாவது நீர் காரியம் ஐந்து: நீர், உதிரம், மூளை, மச்சை, சுக்கிலம். தேயுவின் காரியம், அதாவது நெருப்பு காரியம் ஐந்து: ஆகாரம், நித்திரை, பயம், மைதுனம், சோம்பல். வாயுவின் காரியம் ஐந்து: ஓடல், இருத்தல், நடத்தல், கிடத்தல், தத்தல். ஆகாயத்தின் காரியம் ஐந்து: குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம். வசனாதி ஐந்து: வசனம், கமனம், தானம், விசர்க்கம், ஆனந்தம். வாயு பத்து: பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், திருதரன், தேவதத்தன், தனஞ்சயன். நாடி பத்து: இடைகலை, பிங்கலை, சுழுமுனை, காந்தாரி, அத்தி, சிங்குவை, அலம்புடை, புருடன், சங்கினி, குகு. வாக்கு நான்கு: சூக்குமை, அதாவது சொல் தோன்றாது ஒலி மட்டுமாய் உள்ளது.
பைசந்தி சொல் விளங்கியும் விளங் விளங்காமலுமாய் நிற்பது. மத்திமை உதானன் என்ற வாயுவால் பொருள் விளங்க உருவாகும் மொழி நிலை. வைகரி சொல் புறத்தே தன் செவிக்கு மட்டும் கேட்கும் நிலை. ஏடனை மூன்று: தார வேடனை, புத்திர வேடனை, அர்த்த வேடனை. குணம் மூன்று: சாத்துவீகம், ராசதம், தாமதம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.